எனது அன்பு நேயர்களே வணக்கம். சித்தர்கள் சொன்ன ரகசியம் என்று நிச்சயமாக இது தெரியாதவர்களுக்கு ஒரு ரகசியமாகவே இருக்கும். தினம்தோறும் உங்களுடைய பஞ்சாங்கம், தினசரி கேலண்டர்கள் அல்லது மாத கேலண்டர்களிலே கூட பின்பக்கத்திலே ஹோரை என்ற ஒரு வார்த்தை இருக்கும். அது எதற்காக கொடுக்கப்படுகிறது என்பது பலருக்கு தெரியாது. ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஹோரா என்பது ஒவ்வொரு விதத்திலே பயனளிக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. சித்தர்கள் தென்னகத்திலே குறிப்பாக பல விஷயங்களை நுட்பமாக ஆராய்ந்து, இவையெல்லாம் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் ஆண்டுகள் என்று சொல்ல முடியாது, அதற்கு முன்பிருந்தே மிக நுட்பமாக கிரகங்களினுடைய இயக்கத்தை ஆராயும் போது ஒவ்வொரு நாளும் அது எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட தாக்கத்தை அந்த கிரகம் தருகிறது என்று ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நேரத்தை அதனுடைய நேரமாக எடுத்து அதனுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறது. அதுதான் ஹோராய். ஓரை என்பதை தான், அந்த ஹோரா என்பதை தான் ஆங்கிலத்திலே ஹவர் என்று மாற்றிக்கொண்டார்கள். அதேபோல் நம் தமிழகம் பல விஞ்ஞான விஷயங்களிலே பயன்பட்டிருக்கிறது என்று சொல்லலாம். நம் சித்தர்கள் தான் கணக்குகளுக்கு சில விஷயத்திலே அடிப்படையாக இருந்திருக்கிறார்கள் என்று கூட சொல்ல முடியும். இந்த சித்தரியல் என்பது காலப்போக்கிலே சைடீரியல் என்று ஆகியிருக்கிறது. இப்போது நாம் ஹோரையின் பயன் என்ன, சித்தர்கள் மகர ராசிக்கு எப்படி அந்த ஹோரை பயன்படும் என்ற ரகசியத்தை பார்ப்போம். ஆட்டி படைக்குமா சூரிய ஒளி? சூரிய ஒளி, அந்த சூரிய ஒளி மட்டுமே தான் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறதா என்றால் நிச்சயமாக சூரியன் எப்படி சந்திரன் பூமியில் உள்ள நீரை தன்னகத்தை இழுத்து கொண்டே இருக்கிறதோ அதேபோல் சூரியனும் தொடர்ந்து இழுத்து கொண்டே இருக்கிறது. அந்த டைடல் லாக்கிங்கின் மூலமாகத்தான் பூமியிலே பல விஷயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக நாம் கண்கூடாக சொல்ல வேண்டும் என்றால் அலைகளினுடைய எழுச்சி, ஹை டைட் லோ டைட் என்பார்கள். திடீரென்று ஒரு நீரானது மேலெழும் கீழே இறங்கும். கடலிலே நீங்கள் அது அதிகப்படியான நீர் இருக்கக்கூடிய காரணத்தினால் பார்க்கலாம். மிகப்பெரிய ஏரி குளம் எல்லாவற்றிலும் இது நடக்கும். ஆனால் அளவு கம்மியாக இருக்கும்போது, குறைவாக இருக்கும்போது அதை நாம் பார்க்க முடியாமல் இருக்கிறது. ஆனால் நிச்சயமாக நீரை அது ஏதோ ஒரு அளவிலே ஏற்றம் இறக்கம் செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு நேரத்திலே அதனுடைய பயனை நமக்கு தருகிறது. ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை என்று கிழமைக்கு கிரகங்களை வைத்து பெயர் வைப்பதன் முக்கிய காரணம் என்னவென்றால், அது இயற்கையோடு அந்த காலை துவங்கும் போது ஒரு நாள் என்பது அதிகாலை ஆறு மணிக்கு துவங்கி அந்த ஆறு மணி துவங்கும் போது முடிவடையக்கூடியது. அதாவது சிக்ஸ் டு சிக்ஸ்.
ஒரு காலை பொழுது சூரியன் உதிக்கும் போதுதான் நாள் என்று நாம் கணக்கெடுத்துக் கொள்கிறோம். ஜாதக குறிப்புகளுக்கு கூட அதுதான் முக்கியமாக கருதப்படும். ஆனால் பன்னிரண்டு மணி இரவிலே ஒரு நாள் துவங்குவதாக மேலை நாட்டு கணக்கு என்பது இன்று வழக்கத்திலே வேலைக்கு பயன்படுத்துகிறோம். இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தி கிரகங்கள் வேலை செய்வதில்லை. எந்த கிரகமும் பன்னெண்டு மணிக்கு நைட் நள்ளிரவிலே உதிப்பதும் கிடையாது, அஸ்தமிப்பதும் கிடையாது சாதாரணமாக. ஆனால் ஆறு மணிக்கு தோராயமாக ஆறு மணி, அந்த ஆறு மணி என்று வைத்துக்கொண்டால் உதயமாகக்கூடியது சூரியன். அந்த சூரியன் ஆட்டி படைக்குமா என்றால் அதை இப்படி சொல்லலாம். நாம் நேரத்தை பயன்படுத்தி நமக்கு தேவையானவற்றை ஆட்டி படைத்து கொள்ள இந்த ஹோரை பயன்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிறு என்றால் சூரியன் அதிகாலையிலே ஆறு மணி முதல் ஏழு மணி வரை முதல் ஹோரை துவங்குவது என்பது சூரியனுடைய ஹோரையாக இருக்கும். அதேபோல் திங்கட்கிழமை, திங்கள் என்றால் சந்திரன், அந்த நாளிலே முதலிலே துவங்கக்கூடிய ஹோரை என்பது சந்திர ஹோரையாக இருக்கும். செவ்வாய்க்கிழமையிலே அதிகாலை முதல் ஹோரை செவ்வாயினுடைய ஹோரை, புதன்கிழமையிலே புதன் ஹோரை, வியாழக்கிழமையிலே குருவினுடைய ஹோரை, வெள்ளிக்கிழமையிலே சுக்கிரனுடைய ஹோரை, சனிக்கிழமையிலே சனியினுடைய ஹோரை. இப்படி ஹோரைகள் அதிகாலை முதல் நமக்கு ஒன்றொன்றாய் வரும். ஒரு நாள் அந்த இருபத்தி நான்கு மணி நேரம் என்று எடுத்துக்கொண்டால் அறுபது நாழிகை. ஆகையால் இரண்டரை நாழிகைக்கு ஒரு ஹோரை, அதை தான் நாம் ஹவர் என்று சொல்கின்றோம் ஆங்கிலத்திலே. மொத்தம் பத்து நாழிகைகள், நான்கு மணி நேரம் ஒரு கிரகத்தினுடைய தாக்கம் ஒரு நாள் பொழுதிலே இருக்கும். அது எப்படி என்று பார்த்தோம் என்றால், தொடர்ச்சியாக முதல் ஹோரையாக நாம் எதை எடுத்துக்கொள்ளலாம் என்றால் சூரியனை எடுத்துக்கொள்ளலாம். சூரிய ஹோரைக்கு அடுத்ததாக சுக்கிரனுடைய ஹோரை வரும். அதன் அடுத்து புதன், அதற்கு அடுத்து சந்திரன், சனி, குரு, செவ்வாய் என்று இந்த வரிசையிலே ஹோரை வரும். செவ்வாய் ஹோரை முடிந்ததும் அடுத்தது மீண்டும் சூரிய ஹோரை, சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, சனி ஹோரை, குரு ஹோரை, செவ்வாய் ஹோரை என்று இப்படி தொடர்ச்சியாக இருக்கும். இந்த ஹோரைகளை பார்த்து ஒரு வேலையை செய்பவனுக்கு வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். எதில் வேண்டுமானாலும் அவன் வெற்றி பெறலாம். நல்லது செய்தாலும் சரி, அல்லது தீது செய்ய வேண்டும் என்றாலும் சரி, இந்த ஹோரையை பார்த்து செய்யும் போது மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பது உறுதியாக இந்த ஹோரைகளை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலைகளின் மூலமாக வெற்றியை கண்டவர்கள் சொல்லக்கூடிய விஷயமாக அமைகிறது. சரி, மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஹோரையோடு எப்படி தொடர்பு படுத்தி எப்படி வெற்றி பெறுவது என்பதை பற்றி பார்ப்போம்.
செவ்வாய் ஹோரை என்பது மங்களங்களை தரக்கூடிய ஹோரையாக இருக்கிறது. செவ்வாய், அதனால்தான் செவ்வாய்க்கிழமைக்கு மங்கள் வார், மங்கள வாரம் என்ற பெயரும் இருக்கிறது. ஏனென்றால் மங்களங்கள் நல்லவற்றை செய்யக்கூடியதாக அமைகிறது. ஆகையினால் செவ்வாய் ஹோரை நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. அந்த செவ்வாய் ஹோரையிலே நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த வேலைகளை செய்யலாம். கடன் அடைக்க வேண்டும் என்ற அந்த வேலை இருந்தால் அதை நிச்சயமாக இதை செய்யும் போது வெற்றி பெறும். சந்திர ஹோரையும் மகர ராசி அன்பர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஹோரையாக இருக்கும். எதுவெல்லாம் சாதகமான ஹோரைகள் என்று சொல்ல போனால் சந்திர ஹோரை, செவ்வாய் ஹோரை, புதன் ஹோரை, சுக்கிர ஹோரை. ஒரு நாளிலே இந்த ஹோரைகள் எல்லாம் எப்போது வருகிறது என்று பார்த்தால் உங்களுடைய அந்த தினசரி கேலண்டர் அல்லது மாத கேலண்டர்களிலே கொடுக்கப்பட்டிருக்கும். இது ஒவ்வொரு கிழமைக்கும் மாறாமல் வரும், ஒவ்வொரு குறிப்பிட்ட நேரத்திலே வரும். சுக்கிரன் ஹோரையிலே நீங்கள் என்ன செய்யலாம் என்றால் சுகம் பெற வேண்டிய விஷயங்களை எல்லாம் நீங்கள் செய்யலாம். குறிப்பாக சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீடுகளிலே சுப நிகழ்ச்சிகள் நடத்தும் போது நிச்சயமாக செய்யலாம். அல்லது அரசாங்கம் சார்ந்து அரசாங்க விஷயங்களிலே ஈடுபடும் போது ஒரு அரசிலிருந்து ஒரு ஆதரவு உங்களுக்கு தேவை அல்லது அரசு அதிகாரிகளினுடைய ஆதரவு தேவை என்றால் அந்த விஷயத்தை சுக்கிரஹோரையிலே ஆரம்பிக்கும் போது வெற்றியை தரும். பணம் தினம் தினம் உங்களுக்கு சந்தோஷத்தை தருவது என்பது இப்போது பொதுவாக சொல்ல போனோமே என்றால் இது பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகில்லை. ஆகையினால் பணம் தேவை. அந்த பணம் தேவை என்றாலும் சரி, உங்களுக்கு புத்தி கூர்மை வேண்டும் என்று சில விஷயங்களிலே பயிற்சி பெறுவீர்கள். அது தெரிந்திருக்கும், அந்த விஷயம் என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இருந்தாலும் அதில் பயிற்சி வேண்டும் என்று பயிற்சி பெறக்கூடிய அந்த விஷயத்திற்கு செல்லும் போது, கல்வி சார்ந்த விஷயங்களில் ஈடுபடும் போது உங்களுக்கு புதன் ஹோரை சிறப்பாக இருக்கும். அதேபோல் ஏதேனும் ஒரு முயற்சியை, உங்களுடைய குடும்பத்தை முன்னேற்றுவதற்கான ஏதேனும் ஒரு முயற்சியில இறங்குகிறீர்கள் என்றால் அப்போதும் கூட இந்த புதன் ஹோரை என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல அருளையும் வளத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அந்த நேரத்திலே செய்யும் போது புதன் ஹோரை மிகப்பெரிய வெற்றியை தரும். தொழில் சார்ந்த முடிவுகளுக்கு ஒரு தொழில், ஒரு நிலம் வாங்குகிறீர்கள் அல்லது ஒரு ஒரு நிலம் வாங்கி அங்கே ஒரு தொழிலை செய்ய வேண்டும் அல்லது உங்களுக்கு வீடு கட்டுவதற்கான ஒரு இடத்தை வாங்குகிறீர்கள் என்றால் நீங்கள் சுக்கிரஹோரை செவ்வாய் ஹோரையை பயன்படுத்தி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை தரும். குரு ஹோரை எந்த நல்லதுமே செய்யாத மகர ராசிக்காரர்களுக்கு என்றால் வியாழக்கிழமைகளிலே இரவு வேளையிலே எட்டு டு ஒன்பது அந்த குருஹோரை வரும். அதே போல் அதிகாலையும் அந்த ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் குருஹோரை தான் இருக்கும். நண்பகலிலும் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, நான் சொல்வது இதையெல்லாம் வியாழக்கிழமைகளிலே இருக்கும். இந்த நேரத்தில் சிவன் கோயிலுக்கு சென்று நீங்கள் வழிபடும் போது குருவார் குருஹோரை என்பது பிரச்சனைகளிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய நஷ்டங்களிலிருந்து உங்களை தப்பிக்க வைத்து விடக்கூடிய அமைப்பு.
நிச்சயமாக அதுவும் குறிப்பாக அந்த ஞானிகள் என்று இருப்பார்கள், துறவிகள் என்று இருப்பார்கள், சித்தர்கள் சமாதிகள் என்று இருக்கும். அங்கு சென்று இந்த குருவாரம் வியாழக்கிழமையிலே குருஹோரை சமயத்திலே உங்களுடைய வேண்டுதல்களை வைக்கும் போதோ அல்லது பொதுவாக சாதாரணமாக ஏதேனும் ஒரு வேண்டுதல் அல்லது தியான நிலையிலே அங்கு அமர்ந்திருந்தாலும் கூட மிக அற்புதமாக உங்களுக்கு வரக்கூடிய அபாயங்கள் கெட்டவைகளிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கான வழிகளை காட்டக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தும். நல்லது செய்வது எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். வரக்கூடிய தீங்கிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வழி வேண்டுமென்றால் இந்த குரு ஹோரை குருவாரம் சமாதிகள், சித்தர்களுடைய சமாதிகள் அங்கு இருக்கக்கூடிய சிவன் கோயில் என்பது மிகச்சிறந்த பலன்களை தரும். எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவிலே உங்களுக்கு ஒரு மிக நுட்பமான ஒரு நுட்பத்தை சொல்லியிருக்கிறேன். ஒரு ஆட்சி பறிபோய் விடுமோ என்ற பயத்தில் இருந்தவருக்கு தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில அந்த ஆட்சி தக்க வைத்துக் கொள்வதற்கு இந்த குரு ஹோரை மற்றும் குருவார பரிகாரம் மிக பெரிதாக அற்புதமாக கை கொடுத்திருக்கிறது. எனது அன்பு நேயர்களை தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைவதன் மூலமாக நான் தரக்கூடிய இந்த ஆன்மீக கருத்துக்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையிலே மந்திர தந்திர இயந்திரங்கள் என்றால் என்னவென்றால் இயற்கையை எப்படி நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான். ஜாதகம் என்பது வேறு ஒன்றுமல்ல. இயற்கை என்ன சொல்கிறதோ, அது என்ன நடக்கும் என்று சொல்கிறதோ அதை சொல்லும்போது சற்று எச்சரிக்கையாக இருந்து இறைவன் நமக்கு அருள் இருக்கக்கூடிய அற்புதமாக இந்த அருள் என்பது என்ன, யோசனை சக்தி. அந்த யோஜனா சக்தியின் மூலமாக வெற்றி பெறுவதற்கான வழிகளை நீங்கள் வகுத்து கொள்ள முடியும். விதி என்பது இருக்கும். மதியை பார்த்து, அதாவது சந்திரனை பார்த்து விதி மதி இரண்டையும் சேர்த்து பார்க்கும்போது கதி சரியாக இருக்கும், நிலை சரியாக உங்களுக்கு அமைந்துவிடும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.